கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர், தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர் என்ற இறை வார்த்தையை கருத்தில் கொண்டு தாழ்ச்சி என்ற மைய கருத்தினை வைத்து இன்று நாம் சிந்திப்போம். தாழ்ச்சி என்பது தாழ்வு மனப்பான்மை அல்ல. தாழ்வு மனப்பான்மை என்பது ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்ப்பதாகும். உதாரணமாக, மணலை பார்த்து புல் சொன்னதாம் நான் தான் உயர்ந்தவன் என்று, புல்லை பார்த்து மரம் சொன்னதாம் நான் தான் உயர் உயர்வானவன் என்று, மரத்தை பார்த்து மழை சொன்னதாம் நான் தான் உயர்ந்தவன் என்று, மழையை பார்த்து மேகம் சொன்னதாம் நான் தான் உயர்ந்தவன் என்று, மேகத்தை பார்த்து வானம் சொன்னதாம் நான் தான் உயர்ந்தவன் என்று. இவ்வாறு ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே தள்ளப்படுகின்றோம். நான் மற்றவர்களால் ஏற்கப்படுகின்றேனா? மற்றவர்கள் என்னை மதிக்கின்றார்களா? மற்றவர்கள் முன்னிலையிலே நான் ஏற்றுக்கொள்ளப்படுவேனா? என்றெல்லாம் பல சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்திலே எழுகின்றன. தாழ்வு மனப்பான்மை வேறு, தாழ்ச்சி என்பது வேறு. எவரிடத்திலும் நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன் என்ற ஒரு எண்ணம் இருக்கவே கூடாது. தாழ்ச்சி என்பது பணிவோடு மற்றவர்களால் மதிப்புக்குள்ளாகும்படியாக நடந்து கொள்வதாகும். திருவிவிலியத்திலே நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்னை மரியாள் தாழ்ச்சிக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு தோன்றி, இதோ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய் என்று கூறிய உடனேயே உடனே அன்னை மரியாள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சில விவாதங்கள் அன்னை மரியாள் எடுத்துரைக்கின்றார். இருந்த போதிலும் இறுதியாக, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உம் வார்த்தைப்படியே எனக்கு ஆகட்டும் என்று கூறினார். அதை கூறியது மட்டுமல்லாமல் இன்னும் அதிகமாக லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். தாழ்நிலையில் இருப்போரை கண்ணோக்குகின்றார், பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் தம்பட்டம் அடித்து கூறியிருக்கலாம், இதோ நான் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டேன், தான் பெரியவன் என்றெல்லாம் நினைத்திருக்கலாம். ஆனால் அப்படி நினைக்கவில்லை. தம்மை தாமே தாழ்த்தி கொண்டார். இன்னொரு எடுத்துக்காட்டு இயேசு கிறிஸ்து திருவிவிலியத்திலே கொடுக்கின்றார். இருவர் ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்க செல்கிறார்கள், பரிசேயரும் வரி தண்டுபவரும். பரிசேயர் ஜெபிக்கும் பொழுது, தந்தையே, நான் வாரம் இருமுறை நோன்பிருக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன், பத்தில் ஒரு பங்கு தேவாலயத்துக்கு கொடுக்கின்றேன் என்றெல்லாம் தன்னை பற்றி பெருமையாக பேசுகின்றார். ஆனால் வரி தண்டுபவரோ வானத்தை கூட அண்ணாந்து பார்க்க முடியாமல், தந்தையே, நான் பாவி, என் மீது இரக்கமாயிரும் என்று தம்மையே தாழ்த்தி கொண்டு ஜெபிக்கின்றார். நாம் தம்மையே தாழ்த்தி கொண்டு ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. தாழ்ச்சிக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்து கடவுளுக்கு நிகரானவர். கடவுளுக்கு நிகரானவர் சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தம்மையே கையளித்தார். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், மேலுலகோர், கீழுலகோர் எல்லோருமே வணங்குவர். ஆனாலும் இறை சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக, நமக்கு மீட்பு கொண்டு வருவதற்கான காரணத்திற்காக தம்மையே தாழ்த்தி கடவுள் நமக்காக இயேசு கிறிஸ்துவை கொடுத்தார். அத்தகைய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நாம் எந்த மனநிலையை கொண்டிருக்கின்றோம், எந்த மனநிலையோடு ஆலயத்துக்கு வருகின்றோம், எந்த மனநிலையோடு நாம் ஜெபிக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். தாழ்ச்சியான மனநிலை எனக்கு இருக்கின்றதா, இல்லை நான் தான் பெரியவன், என்னை தான் எல்லோரும் மதிக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்கின்றோமா? கடவுள் முன்னிலையிலே தாழ்ச்சியான உள்ளத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும்.